போய்
என்ன போயா? முதல்ல வந்தவங்களை எப்படி வரவேற்கணும் தெரியுதா? வந்தவர்களை முதல்ல எப்படி வரவேற்கணும் உங்களுக்கு தெரியுதா? அதாவது வந்தவர்களை வாருங்கள், அமருங்கள், எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டியா முதல்ல யாரு போயா அப்படின்னா என்ன அர்த்தம்? இது உங்க நாட்டுடைய பண்பாடா இல்ல தமிழ் பண்பாடு இதுதானா? நீங்க தமிழ் தான் பேசுறீங்களா?
உள்ளத்தை வச்சு உருவத்தை எடை போட முடியுமா?
அதான் கேட்கிறேன். உள்ள பெருங்கோவில் உன்னுடம்பை ஆலயம் தெல்ல தெரிந்தாருக்கு சீவனை சிவலிங்கம் தானே. காரணம் இருக்குல்ல.
அது பெருங்கோயில்,
அப்புறம் நீங்க சொல்றீங்க உள்ளத்தை வச்சு ஒரு மனிதன் இடம் போட முடியுமாண்ணா?
எடை போட முடியாது. உருவத்தை வச்சு உள்ளத்தை எடை போட முடியாது.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ட்டான்.
ஒருத்தன் ஊருக்குள்ள திரும்பியான் பெரிய கிட்டாமிக்க வச்சுக்கிட்டு அவனை பார்த்தா பிள்ளையெல்லாம் பயப்படும். ஆனா அவனுடைய மனதுக்குள் இரக்க சிந்தனை இருக்கும். அப்ப உருவம் தான் அப்படி.
ஓஹோ,
அப்ப உள்ளத்தை பாருங்களேன்,
உள்ள வந்து பச்சை பிள்ளை மாதிரி இருப்பான். பார்ப்பதற்கு மீசை கீசையா பார்த்தா அவனை பார்த்தா மிரள்ற மாதிரி இருக்கும்.
மிரண்டமா இருக்கும்.
அவனை கூட்டு பேசுறோம்னா பச்சை பிள்ளை மாதிரி பேசுவான். அப்படி உள்ள ஆளுகள் இருக்காங்க.
யோ யோ சொல்லியா இன்னொருத்தன் திரும்பியான் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கும். காலையில எந்திரிப்பான், குளிப்பான், வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி பட்டை எல்லாம் வச்சுக்கிட்டு குங்கும பட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படி கீழே தலையை போடுறவன் தான் இப்படியே திரும்பியான்.
யாரையும் பார்க்கவே மாட்டான்.
அவனாட்டம் பொம்பளை வரைக்கும் அவனாட்டம் உள்ள மாதிரி அவனாட்டம் முடிச்சவைக்கு எவனும் இருக்க முடியாது.
ஏங்க
அப்ப உருவத்தை வச்சு உள்ளத்தை எடை போட முடியாது.
என் புராணத்துல எடுத்துக்கிட்டோம்னா அருணன் அப்படிங்கிறவன் ஒரு பெரிய சிவபக்தன் தான்.
ஆமா.
சிவனை வணங்காத நாளே இருக்காது. காலையும் மாலையும் குளிச்சிருவான்.
ம்
காலையில எழுந்த உடனே குளிப்பான். குளிச்சுட்டு அப்படி பசுபதி பாசம்னு சொல்லி முப்பட்டி அடிப்பான்.
ம்
அடிச்சு உடம்பெல்லாம் அப்படி திருநீரை பூசிக்கிட்டு கிளம்பிடுவான்.
ம்
கிளம்பி வெளியே போயிட்டு வெளியில எதுக்காக போவா தெரியுமா?
ம்
இப்படி எல்லாம் கிளம்பி பெண்களுக்காகவே போவான், பெண்களை தேடுவதற்காக.
ஏ ஆ
ஆக அருணன் அப்படிங்கிறவன் கடைசியாக அவனுடைய ஆயுள் காலம் முடிய போகும்போது, ஐயா எனக்கு இந்த பெண் போகமே வேணாம், உடம்பு பூரா குஷ்டம் வந்துருச்சு, இறந்து போகக்கூடிய தருவாயில ஆக முருகனை வேண்டி முருகனுடைய பக்தனாகலே அவன் அப்படி உள்ள ஒருத்தன் தான் என்ன பண்ண முடியும்?
ம் ஆமா.
பார்ப்பதற்கு சாதுவாத்தா இருந்தான், அது ஒரு பொம்பளை பொறுக்கியா இருந்தா, கடைசியா தெய்வ பக்தியோட தெய்வ வழிபாடு பண்ணலையே அவன்.
ம்
அப்படி உள்ள ஆள் இருந்ததானே இருக்கான்.
அப்ப முருகன் வந்து அருள் கொடுக்கிறார் அவருக்கு.
ம்
திருவண்ணாமலை கிளிகோபுரத்து மேல இருந்து ஏறி கீழே விழுகிறவரு முருகப்பெருமான் பார்த்தாரு, நீ உன்னுடைய உள்ளம் தாண்டா அப்படி, உன்னுடைய உருவம் பக்தி தாண்டா அப்படின்னு சொல்லி, அப்பா நீ சாகுறதுக்கு இன்னும் நேரம் காலம் இருக்கு, என்னுடைய புகழை நீ பரப்படான்னு சொல்லி கையில ஏந்தி நாவை பிடிச்சி இழுத்தாரு.
ம் ஆ ம் ஆ ஆ ம்
அப்பா உன் அம்மா பேரு என்னன்னாரு?
ம் ம்
முத்தம்மைன்னாரு. முத்தம்மைன்னு சொன்னோடனே எழுதுனாரு, முத்தை திரு பத்தி திருநகை அத்தி அத்தி கிரையினோட எழுதுல நிப்பாட்டிக்கிறார்.
அத்திக்கிற சக்தி சவர சரவண ம்
அதுக்கடுத்து இவர் பாடிட்டார்.
நீயே பாடுறா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பெரிய ஒரு பொம்பளை பொறுக்கியாக இருந்த அருணனுக்கு முக்தி கொடுக்கலையா முருகப்பெருமானே? அப்ப அவனுடைய உள்ளந்தானே பெருசு இருந்திருக்கால.
ஆமா ஆமா
அப்ப மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாயு நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரமும் செம்மையாமே அப்படின்னா அப்ப ஒரு ம ஒரு மனிதனுடைய மனசுதான் காரணம்.
இப்ப ஏன் தெரியுமா உங்களை போய் ஏன் தெரியுமா சொன்னேன்?
இப்ப நான் வந்திருக்கல, ஏன்
சுத்தி எல்லாம் சூரமுள்ள வெட்டி போட்டு அடைச்சிருக்கேன், ஒரு பாதம் கூட இல்லாம அடைச்சிருக்கேன்.
சுத்துல ஒரு வழி பாதை இல்லையா இங்க?
அப்ப நீங்க இதை தாண்டிக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா
நான் தாண்டிக்கிட்டு வரவே இல்லைன்னு வெளில தான் நினைக்கிறான்.
அப்ப நீங்க திருடனா தானே.
தாண்டிக்கிட்டு உள்ள வந்தா தான் திருடேன். அப்ப என்னது உள்ள போன உடனே போகுது அப்படின்னு வந்தேன்.
எங்க வாசப்படிக்கிட்டு தான் வந்து நிக்கிற?
அதைத்தான் சொல்றேன், ஏன் போக போய் தான் நான் வந்து நிக்கிறேன்.
ஆமா, ஓ
என்னுடைய பொருள் உள்ள போயிருக்கு, போனதுனால நான் வந்து நிக்கிறேன். போகுது பாருங்க வந்து நீங்க வந்துட்டு வெளியே.
நீங்க ஏதோ ஒரு பொருளை இழந்துட்டு இது முடிய எவ்வளவு இழந்திய?
ஆமா, எவ்வளவா? ஒன்னே ஒண்ணுதான் இழந்திருக்கேன்.
என்ன
குட்டி போயிருச்சு உள்ள.
குட்டினா எங்க பாத்தீங்க? எங்க இருந்து வர்றீங்க?
பிறந்தது வெள்ளிமலை, இருப்பது கழுகு மாமலை, வந்திருப்பது வேலிமலை சாரலுக்கு. நான் பிறந்தது வெள்ளிமலையில, இப்ப இருப்பது கழுகு மாமலையில, வந்திருப்பது உங்களுடைய வேலிமலை சாரலுக்கு வந்திருக்கேன்.
முருகா
எனக்கு தெரிந்து விட்டதா?
எம்பெருமானே, என் தங்கை வள்ளியை திருமணம் செய்வதற்காக வேறு உலகத்தில் வந்த கந்தா கடம்பா கார்த்திகேயா.
நான் தானா உன் தங்கை வள்ளியத்தான் பார்க்க வந்திருக்கேன் மாப்பிள்ள. வந்த உடனே நீங்க யாருன்னு எனக்கு தெரியும். நம்பிராசனுக்கு நங்கை மோடிக்கு பிறந்த மகன் தானே நீங்க?
ஆமாங்க அண்ணா, ஆமாங்க அண்ணா, ஆமாங்க அண்ணா, ஆமாங்க அண்ணா, ஆமாங்க அண்ணா.
உங்க பேர் தானே வீரத்தவ? உங்க தங்கச்சி பேர் தானே வள்ளி? உங்க அப்பா பேர் தானே? ஒண்ணுமே சொல்லலையா? ஏ அட நான் சொல்லவே இல்லையா?
நீ சொல்லவே இல்லையா ஐயா?
அப்பா இவர்களுக்கெல்லாம் பிறந்த நீங்க நீங்க எதுக்கு வந்தீங்க?
எல்லாம் காவல் பண்றான்.
இப்போ உன் தங்கச்சி வள்ளியை நான் காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
என்ன முருகா, நீங்க சொல்லிட்டு போனதானே முருகா.
உண்மையிலே மாப்பிள்ளை, உண்மையாகவே நான் அந்த பிள்ளையை விரும்புறேன் மாப்பிள்ளை. நீங்க ஏன் சிரிக்கிறீங்க? என்னை பார்த்து ஸ்திரீ போலீஸ் மாதிரி இருக்கா இல்லை எப்படி காதல் பண்றோன்னு சிரிக்கிறீங்களே? என்ன நான் காதலிக்க கூடாதா மாப்பிள்ளை? உண்மையாகவே இந்த பிள்ளைகளை காதலிக்கிறேன் மாப்பிள்ளை,
உலகத்தையே கட்டி காக்கும் ஈசனின் மகன் நீங்க.
லவ் பண்றேன் மாப்பிள்ளை.
நீங்க பத்து பேர்த்த திருத்துறதை விட நீங்களே எப்படி பொம்பளை,
ம் எனக்கு சொந்தமான ஒரு பெண்ணை நான் திருமணம் பண்ண வந்தது தவறா?
அது தப்பு இல்லை.
உங்க தங்கச்சி வள்ளி தானே, நான் ஆதியில கொடுத்த வாக்கு தானே, வாக்கை காப்பாத்துற மனுஷன மனுஷன் இல்லையா?
கொடுத்த வாக்க காப்பா. ஆமா, அதை நீங்க நீங்க போது போட்டு போங்க.
ஒருத்தன் கடை வாங்குறான், நான் போட வந்துருவல்ல வந்துருவல்ல, என் பொண்டாட்டி தந்து கல்யாணம் பண்ண போறேன்.
போனா
போதுவா
ஒண்ணுக்கு போட்டு வர்றாங்க.
நல்லா இருந்துச்சு ஒரு மண்டை. போதுவா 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 போதுவா. ஏய், என்னைய பள்ளையாடி குடிய குடியாந்துருக்கிய?
எப்படி?
பலது பிக்கிரமான்களை இங்கு மன்னருக்கான நீங்களே பல நம்பிக்கிற மான்களே, இந்த மதுரை காடில நீங்களே. சில தம்பி என்ன கையில தம்பியே, சில தம்பி என்ன கையில தம்பியே, உத்தமை எம்பல தம்பி தம்பி என்ற வாழ நம்பிக்கிற மான்களே, இந்த மதுரை காடில நீங்களே.
யார் மாமா அவரு?
மான் மான் தேடி வந்திருக்கேன்.
மா தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். மா தேடி வந்தவரே மாப்பிள்ளை மாப்பிள்ளை சிங்கம்.
இவன் ஒரு காம கன்னி.
அட சும்மாரியா சுப்பிரமணி.
சிங்கினா சிங்கியது, சிரிச்சா நெத்தியது, வஞ்சி பல புழுங்கா பழகு.
ராஜபாடான சொல்லுங்க. ஆ, அப்படி சொல்லுங்க சிங்கியா.
நான் ஆடலாமாங்க? நீங்க
ஏங்க காலையில நாலாயிரத்தி ரூபா சம்பளம் வாங்குறேன்ல, யார் யார் கிளிப்புலி நான் ஆடுப்பா.
செத்த நேரம் ஆடியா
சரி, நான் ஆடல, என்ன மாதிரி ஆடுவீங்களா நீங்க?
ஏ, ஆடுப்பா. யாரு புள்ள பிடிக்கிற அந்த மாதிரி ஆடுப்பா.
உன்னைய பார்த்தா கூட விளையாட்டு மாதிரி தெரியுது.
ஏ, ஆடுப்பா.
போட்டுருமா சொல்லுங்க,
போட்டுருங்க போட்டுருங்க.
அத வந்து போட்டு விட்டு போங்க வாங்க.
போட்டுருவா?
அட ஆயா வாடுப்பா.
விட மாட்டேன். ஹலோ, அதனால ஹலோ அண்ணே, கிருஷ்ணாண்ணே
தெம்மாங்கு பாட்டு.
ஏ, தூங்காதப்பா.
எந்திருங்க. இன்னைக்கு விடக்கூடாது, இன்னைக்கு மான பிரச்சனை ஆயிடுச்சு.
செல்வண்ணே செல்வண்ணே
ஏங்க உட்காருங்க.
இந்த பிள்ளை எப்ப அதுக்கு தான் வந்திருக்கேன். அதனால
தெம்மாங்கு பாட்டு போடுங்க. தெம்மாங்கு.
ஏறாது மனமேற இழந்த வெளுத்திருக்கா, இழந்த வெளுத்திருக்கா.
ஏறாத மனமேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
எங்க அதை கூட்டியாயா? ஏய் கூப்பிட, அப்பதான் பாடுவேன்.
டவுசர் அவங்க போயிருச்சு.
அவத்தாலும் பரவாயில்லைங்க.
யா, ஒண்ணுக்கு வந்துருச்சியா நீ? வா, வாயா.
இங்க வா, அப்புறம் போலாம். இதுல நான் ஏறி
ஆமா, நீ ஏறிட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
உன் தொட ஒண்ணுதான்
உளுப்பட்டுமா
உருப்பட்டு மாவுள்
எசப்பாட்டு படிக்கட்டு மாயிழம கண்ணுங்க ஏன் சோட்ட பொண்ணுங்க.
அடி மாங்குளத்துக்கிழமையான மயிருணத்தும் சின்னவளே, மயிருணத்தும் சின்னவளே,
மேடையிலே நான் இருந்து
பழைய பழைய மேடையில நான் இருந்தேன் பாடுங்குரல் கேட்கலையா, பாடி ஆடுங்குரல் கேட்கலையா.
அப்படி போங்க.
சுந்தரி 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 வாடி அடி வாடி அடி வாடி வாடி ஏ வள்ளி கிழங்கு அடி மத மதற்கு வாடாத மச்ச கிழங்கு.
ஜோரா கைத்தறிங்க. இப்ப முருகன் வந்து ஆட போறாரு.
என்ன படுக்கிறதுக்கு போறியா?
யாரா கீழே என்ன கீழே?
கீழே போய் காணலையா?
அந்த பிள்ளை இடிக்குதுன்னா நீ என்ன
பரவாயில்ல, நான் சொல்லி கொடுத்தவா நல்லா இருந்தீங்க. யாரு நீங்க?
செல்வா
என் அன்பு,
யார் யாரு?
செல்வா
என் ஆறு உயிர், என் கட்டி கருவை
யார் யாரு? என்ன கட்டி கரும என்ன முடிச்சுட்டு?
செல்வா செல்வா
வள்ளி,
யார் யாரு?
வள்ளியா
என் அன்பு
அம்மா, யார் யாரு?
செல்வா
இவா
எல்பி செல்வா இவா
வள்ளி. நானும் எத்தனை பிள்ளைகள் பத்து மாதிரி இருக்கீங்க.
இத போய் ரசிக்கிறியா?
ஏலே மரியாதை கெட்டு போயிடுவாங்க.
இது ஊமையா?
ஊமையா? ஏய் பேச்சு
ஒத்த காட்சி நோக்கு, ஒத்த காட்சி நோக்கு,
எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, சின்ன பிள்ளை கேட்டு.
ஊமை.
யார் யாரு?
இது வள்ளியா இல்ல?
ஏ நான் வள்ளி போட்டா ஊர்ல காசு கொடுப்பாங்க.
வள்ளி இல்லையாப்பா?
என்ன நீ?
அட நீதானே ஒரு ஒரு தங்கச்சி உள்ள இருக்குமே, அப்ப அதுதானே.
நான் வள்ளி போட்டா ஊர்ல யார் யார் காசு கொடுப்பா?
இந்த பிள்ளைக்கு நீ தனியா ஸ்டூல் செஞ்சு போட்டு ஏற விடணும்.
ஏலே
இது உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
சரி மாப்பிள்ள, தங்கச்சியா?
அண்ணா போயா அண்ணே அண்ணே
தங்கம்
சாப்பிடுங்க, காலையில ரெண்டு பேரும்
மாமா, எங்க அண்ணன்
மாப்பிள்ள,
சாப்பிடுங்க,
மாமா.
இவன் தான் அண்ணன்.
மாப்பிள்ள இங்க இருங்க.
சாப்பிடுங்க.
ஏய் தங்கச்சியா, சின்னதுல பார்த்தது, இந்த சின்னதுல பார்த்தது இப்ப இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்களே.
அண்ணா
எங்க பெருசா போகும்னு பார்த்தா உள்ளேயே போகுது.
மாமா, நீங்க தானே அமுக்கி அமுக்கி பெருசாக்கி.
நீ ஏதோ கொடூரப்படுத்திருக்க இந்த பிள்ளைய.
நான் எங்கேயா படுத்துனேன்?
சரி மாப்பிள்ள, ஏன் தங்கச்சி பார்த்துட்டேன், உங்க தங்கச்சி கூப்பிடுங்க.
இந்த கூப்பிடு அம்மா திலகபதி, திலகவதி.
ஏய் பேதியா
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஈசன் மகனோட ஈசன் மகனோட மன விட்டு பேசி பாருங்க.
அரோகரா
தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
சத்தியமா சொல்லுறேங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. ஒரு தரம் மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
பார்வதிக்கு சிவனாரும் மிதிச்ச மலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை. பார்வதிக்கு சிவனாரும் மிதிச்ச மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை, முக்தி பெற முனிவர் எல்லாம் சுத்திய மலை,
சுத்தி வரும் முனிவர் எல்லாம் சுத்திய மலை.
முக்தி பெற முனிவர் எல்லாம் சுத்திய மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை.
இத்தனைக்கும்
இந்த மலை
ஏழைக்கு
நீங்க ஒரு நோக்கமா தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். புதுசா
அரே சாமியோ,
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு படிக்க.
நல்ல பாட்டு படிக்க வேணும் பாடிதானுங்க.
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு படிக்க வானம் பாடிதானுங்க. தமக்கட பாண்டியாலோ தமக்கடி பாயாலோ. ஓ சிங்கா, ஓ சிங்கா,
சிங்கி.
அரே சாமி,
ஏய்,
அரே சாமி, ஊசி பாசி நரிக்கொம்பு வைக்குது சாமி.
நம்ம இடத்துக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆமா சாமி,
பேருது ஊருது.
ஊர் எதுனாலதான் பேர் இது, பேர் எதுனாலதான் ஊர் இது.
பேரு.
அரே சாமி,
அரே சாமி,
இந்த ஆளுதான்
நீ என்ன நீ என்ன சாமி வந்து இருந்து கோழி பீக்கிட்டே இருக்கிறே?
ஊரு அலங்கப்பட்டி, பேரு செலுவாரம், உள்ள போச்சுன்னு
ஏ சாமி,
உள்ள போச்சுன்னு வந்திருக்குது சாமி.
அதை நீ பத்திரமா வச்சிரு.
மானை கட்டி வந்திருக்கு சாமி.
ஏய், அப்படி சொல்லக்கூடாது.
மானை கேட்டு வந்திருக்கு சாமி.
ஓ ஆ
இவர்தான் இவர்தான் அந்த ஆளு.
பார்த்தா புள்ள குடிக்கிற ஆள் மாதிரி இருக்கு சாமி.
ஓ அரே சாமி, நீ என்ன பண்ற?
பெரிய சிவாஜி கணேசன்
இந்த குப்பியை முதல்ல உள்ளே தள்ளு.
பேசாம இரு, அது ஊமை
நாய் வர வெளியே தள்ளு சாமி. மாமா வா மாமா, உள்ள போய் தள்ளலாம்.
இல்ல, இது ஊமை இல்லைன்னு நிரூபி.
அந்த இந்த வசனத்துக்கு அர்த்தம் அந்த பிள்ளைக்கு பத்து வருஷம் ஆனாலும் புரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். கிளம்பு.
நான் போயிட்டு வரேன்.
வருக வருக வேடுவரே, பக்தா வளங்குளிக்கும் குறிஞ்சி நிலத்திற்கு வருகை தந்த குலவேடுவரே வருக.